மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் மாணவர்களே. நாங்கள் கடந்த வகுப்பில் இளமை பாரார் வளனசை சென்றோர் என்கின்ற பாடல் பார்த்திருக்கின்றோம். சங்க செய்யுள்களில் ஒன்றாக அந்த பாடல் காணப்பட்டது. குறுந்தொகை பாடல் ஒன்றாக காணப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது பாடலாக இன்று நாங்கள் பார்க்கவிருக்கின்ற பாடல் கன்றுதன் பயமுலை மாந்த. இதுவும் ஒரு குறுந்தொகை பாடலாகத்தான் காணப்படுகின்றது. அந்த வகையில் பாடலுக்குள் செல்லலாம். குறுந்தொகை என்கின்ற இலக்கியம். குறுந்தொகை என்றால் என்னவென கடந்த வகுப்பில் நான் சொல்லி இருக்கின்றேன். குறுகிய அடிகளை கொண்ட இலக்கியங்கள் குறுந்தொகை என அழைக்கப்படுகின்றது. அந்த வகையில் இருநூற்று இருபத்தைந்தாவது பாடலாக உங்களுக்கு தரப்பட்டிருக்கின்ற கன்றுதன் பயமுலை மாந்த என்கின்ற பாடல் காணப்படுகிறது. குறுந்தொகை எனும் இலக்கியத்தில் இருநூற்று இருபத்தைந்தாவது பாடலாக கன்றுதன் பயமுலை மாந்த என்கின்ற பாடல் காணப்படுகின்றது. மாந்த என்கின்ற இந்த பாடல் பாடப்பட்ட திணை குறிஞ்சி நிலத்து திணையாக காணப்படுகிறது. இதற்குரிய ஒழுக்கம் புணர்தல் ஒழுக்கம் காணப்படுகின்றது. இந்த பாடல் யாரால் பாடப்பட்டது என்று சொல்லி பார்த்தோம் என்றால் இந்த பாடல் ஒரு தோழி கூற்று பாடலாக விளங்குகின்றது. முன்னைய பாடல் ஒரு தலைவி கூற்று பாடலாக காணப்படுகிறது. ஒரு பாடலை யார் கூற்றாக அமைகின்றது என்பதை வைத்துக்கொண்டே அந்த பாடல் யாருடைய பாடல் என்று கணிக்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த கன்றுதன் பயமுலை மாந்த என்கின்ற பாடல் தோழி கூற்று பாடலாக காணப்படுகின்றது. இதற்கான துறை வரை விடை வைத்து பிரிவார்க்கு தோழி கூறியது. அதாவது பொருள் தேடுவதற்காக தலைவன் செல்லவிருக்கின்றான். இதற்கிடையில் தோழி, அதாவது இந்த தோழி தனது தலைவியும் தலைவனும் இருவரும் காதல் செய்து வருகின்றார்கள். இந்நிலையில் தலைவன் பொருள் தேட சென்று விட்டால் தலைவியின் நிலை என்னாவது என்பதனை தனது கருத்தில் கொண்டு தனது மனக்கருத்தினை தலைவனிடம் எடுத்துரைக்கின்றாள். அத்தகைய பாடல் ஒன்றாகத்தான் இது காணப்படுகின்றது. அந்த வகையில் இந்த பாடலை பாடிய ஆசிரியர் கபிலர். இவர் சங்ககால புலவர்களுள் ஒருவர். குறிஞ்சி பாடல்களை பாடுவதில் புகழ் பெற்றவர். ஔவையார், பரணர், இடைக்காடர் முதலானோரின் சமகாலத்தவர். பாரி, பேகன் போன்ற குறுநில மன்னர்களுடன் நட்போடு விளங்கியவர். வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன் என பொய்யானாவிற் கபிலன் என்றும் புலவர்களால் பாராட்ட பெற்றவர். ஐங்குறு நூறில் மூன்றாம் நூறு பதிற்று பத்தில் ஏழாம் பத்தும் இவரால் பாடப்பட்டவை. இவை தவிர நற்றிணையில் இருபது செய்யுள்களும் குறுந்தொகையில் முப்பத்து நான்கு செய்யுள்களும் அகநானூற்றுள் பதினேழு செய்யுள்களும் கலித்தொகையில் இருபத்தி ஏழு செய்யுள்களும் புறநானூற்றில் இருபத்தெட்டு செய்யுள்களும் இவரால் பாடப்பட்டவை. குறிஞ்சிப்பாட்டு இவரால் இயற்றப்பட்டது. அந்த வகையில் கபிலர் அந்த பாடலுக்குரிய கன்றுதன் பயமுலை மாந்த என்கின்ற பாடலுக்குரிய ஆசிரியராகிய கபிலர் கபிலர் பற்றிய சிறு குறிப்பொன்று உங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இப்போது பாடலுக்குள் செல்லலாம். கன்றுதன் பயமுலை மாந்த மூன்றே ரிணைபிடியுண்ணும் பெருங்கண்ணாட கெட்டிடத் துவந்த உதவி கட்டில் வேறு பெற்று மறந்த மன்னன் போல் நன்றி மறந்தமையாயின் மென்சீர் கலிமயிற் கலாவத்தன்னை இவள் ஒளிமென் கூந்தல் உரியனவா நினக்கே. மீண்டும் ஒரு தடவை பாடலை பார்க்கலாம். கன்றுதன் பயமுலை மாந்த மூன்றிற்றிணைபிடியுண்ணும் பெருங்கண்ணாட கெட்டிடத் துவந்த உதவி கட்டில் வீறு பெற்று மறந்த மன்னன் போல் நன்றி மறந்தமையாயின் மென்சீர் கலிமயிற் கலாவத்தன்னை இவள் ஒளிமென் கூந்தல் உரியனவா நினக்கே. அந்த வகையில் இங்கு கன்று என கூறப்பட்டிருப்பது யானை கன்று, அதாவது யானையினுடைய குட்டியை குறிப்பதுதான் இங்கு கன்று என்று சொல்லப்படுகின்றது. தன் பயமுலை, அதாவது கன்று, யானையினுடைய கன்று தனது பயன், அதாவது பயன் பொருந்திய முளை, தனது தாயினுடைய பால் நிரம்பிய முளையினை மாந்த, மாந்துதல் என்பது அருந்துதல் என பொருள்படுகின்றது. முன்றிட் அதாவது முற்றத்தில், முன்றிட் ரிணை பிடியுண்ணும், அதாவது திணை, ரிணை என்று உங்க இங்கு குறிப்பிடப்பட்டிருப்பது திணை என கருத்தில் கொள்ள வேண்டும். திணை அதாவது ஒரு உண்ணுகின்ற ஒரு பொருளாக, அதாவது யானை சாப்பிடுகின்ற ஒரு பொருளாக, உணவுப் பொருளாக இந்த திணை என்பது காணப்படுகின்றது. பிடி என்பது பெண் யானை. உண்ணும் பெருங்கண்ணாட, உண்ணும் அதாவது முற்றத்தினுள் பெண் யானையானது திணையினை உண்டு கொண்டிருக்கும். பெருங்கண்ணாடு, பெருங்கல் நாடு, அதாவது பெரிய மலைநாடு என்று கருத்து கொள்ள வேண்டும். இங்கு கெட்டிடத்து வந்து கெட்ட இடம், அதாவது தலைவன் தனது நிலை குழம்பிய தருணத்தில், அதாவது அவன் கெட்டுவிட்ட காலத்தில், அதாவது அவனது நிலையானது ஒரு கெட்ட தன்மையில் இருக்கின்ற போது அவனுக்கு உதவியவர்கள் உவந்த, அதாவது மகிழ்ச்சி அடைய உதவி உதவி செய்த கட்டில் வீறு பெற்று மறந்த மன்னன் போல், அதாவது வீறு என்று சொல்லப்படுகின்றது நன்மையை பெற்று பின்னர் மறந்துவிட்ட மன்னனை போல நன்றி மறந்தமையாயின், நன்றி என்று சொல்லப்படுவது தலைவியிடம் இருந்து நீ நன்றியினை பெற்ற பின்னர் அந்த நன்றியினை மறை மறந்து அமையா அமையாவிடின் மென் சீர்கலிமயில், அதாவது மென் என்று சொல்லப்படுவது மென்மை, சீர் என்பது சீர்மையான அல்லது சிறப்பு பொருந்திய, களிமயில் என்று சொல்லப்படுவது ஆரவாரம் மிக்க மயில், களிமயில் ஆரவாரம் மிக்க மயில். கலாவத்தன்னை இவள், கலாவம் என்று சொல்லப்படுகின்றது மயிலினுடைய தோகையை குறிக்கின்றது. தன்ன இவள் அன்னம், அதாவது தன்னை இவள் என்று சொல்லப்படுவது அன்ன, அதாவது இவளுடைய ஒளிமண் ஒளிமென் கூந்தல் ஆரவாரம் மிக்க இவளுடைய மென்மையான கூந்தல் உரியது உனக்கே. அவளுடைய நன்றியை நீ மறந்து அமையாயாக இருந்தால் அவளுடைய இந்த சிறப்பு மிக்க மென்மையான சீரிய கூந்தலானது உனக்கே என்று சொல்லப்படுகின்றது. இது ஓர் தோழி கூற்று பாடலாக காணப்படுகின்றது. மீண்டும் ஒரு முறை பாடலுக்குரிய பொருளை பார்க்கலாம். கன்றுதன் பயமுலை மாந்த, கன்றானது யானையின் கன்றானது தனது பால் பொருந்திய தனது தாயினுடைய முளையினில் பாலினை அருந்திக் கொண்டிருக்க முன்றில் அதாவது முற்றத்தில் திணைபுடி உண்ணும், அதாவது திணையினை பெண் யானை உண்டு கொண்டிருக்கும் பெருங்கண்ணாட பெரும் மலை நாட்டின் தலைவனே, கெட்டிடத்து வந்த உதவி கட்டில் நீ கெட்டுவிட்ட காலத்தில் உனது நிலையானது சீரற்றிருந்த காலத்தில் உன உன்னை மகிழ்விக்கும் அந்த உதவியினை நீ அரசு கட்டிலா அரசு கட்டிலை பெற்ற பின்னர் மறந்துவிட்ட மன்னனை போல நீயும் அவளிட அந்த தலைவியிடமிருந்து நீ பெற்றுவிட்ட நன்மைகளை மறவா மறவாயாக இருந்தால் அவளுடைய சீர்மி அவள் அவளுடைய அவளிடமிருந்து நீ பெற்றுக்கொண்ட அந்த நன்மைகளை நீ மறந்து விடாவிட்டால் நீ என்னெல்லாம் நன்மைகளை அனுபவிப்பாய் என்று சொல்லி இங்கு கூறப்படுகின்றது. அதாவது மென் சீர்கலிமையில் மென்மையான சீர்மை மிக்க களிமையில் அதாவது ஆரவாரிக்கின்ற மயிலின் தோகை போன்ற இவளுடைய ஒளிமென் கூந்தல் உரியனவா உனக்கே, உங்களுடைய மென்மையான கூந்தல் உனக்கே உரியதாகிவிடும். ஆகவே அந்த மன்னன் போல் நீயும் அமைய வேண்டாம். அவளிடமிருந்து நீ பெற்றுக்கொண்ட நன்மைகளை மனதிற்கொண்டு அவளை திருமணம் செய்து கொள் என்பது இந்த தோழியினுடைய உட்பொருளாக அமைகின்றது. தலைவியோடு கொண்ட உறவை மறவாது அவளை விரைந்து மணம் செய்து கொள்ளுமாறு தோழி தலைவனை வற்புறுத்துதல். ஒரு தலைவனிடம் தோழி சென்று வற்புறுத்த முடியாது நேரடியாக. இதுவே ஒரு உட்பொருளை வைத்து அவள் கூறியதனூடாக, அதாவது யானை மற்றும் ஒரு நன்றி மறந்துவிட்ட மன்னன் ஆகியோரை உதாரணம் கூறி கூறியதனூடாக தலைவிதான் தலைவிக்கு தேவையான ஒரு தேவையை தோழி உட்பொருளாக தனக்குள் மறைத்து கூறுகின்றமே இங்கு அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. யானை கன்று தன் தாய்மடியில் பாலருந்தி கொண்டிருக்கும் போதே வீட்டின் முற்றத்தில் விளைந்த திணையினை உண்ணுவதற்கு இடமாகிய பெரிய மலைநாட்டின் தலைவனே, கேடு வந்துற்ற போது விருப்புடன் ஒருவர் செய்த உதவியை அரசு கட்டில் அமரும் சிறப்பு பெற்ற பின் மறந்த அரசனை போல களவு காலத்தில் உனக்கு நாம் செய்த நன்மையை உதவியை மறவாது ஒழுகுவாய் ஆயின் தலைவியினுடைய மெல்லிய மயிலிறகு போன்ற கூந்தல் உனக்கே உரிமையுடையதாகும். அதாவது இங்கு என்ன கூறப்படுகிறது என்றால், யானையானது தனது கன்று, யானையின் கன்றானது தாய் யானையின் பயன்மிக்க பால்குடிய அந்த முளையினில் பாலை அருந்தி கொண்டிருக்கும் போது யானை என்ன செய்கிறது? ஒரு முற்றத்தின் முன் காணப்படுகின்ற திணையினை உண்ணுகின்றது. இங்கு யானையினுடைய தேவையும் நிறைவு செய்யப்படுகின்றது, யானையினுடைய கன்றினது தேவை, அதாவது யானையை சார்ந்து வாழ்கின்ற அந்த கன்றினுடைய தேவையும் நிறைவு செய்யப்படுகின்றது. அதுபோல தலைவனாகிய நீயும் உன்னோடு உனது சுற்றத்தாருடைய தேவைகளை நிறைவு செய்வது அவசியம். ஆகவே நீ பொருள் தேட செல்கிறாய், சரி, ஆனால் உன்னையே நம்பி வாழ்கின்ற தலைவியினுடைய தேவையும் நீ நிறைவு செய்ய வேண்டும். அவளுடைய தேவை என்ன? திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அவளை தலைவன் மறந்துவிடக் கூடாது. ஆகவே அவளை நீ திருமணம் செய்ய வேண்டும், அவளை நீ மறந்து விடாதே என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இவ்வாறு நீ திருமணம் செய்வாயாக இருந்தால் என்னவெல்லாம் பலன்களை அனுபவிப்பாய் என்பதையும் தலைவி உட்ப தோழி தனது உட்பொருளாக கூறுகின்றாள். இங்கு பிரதானமாக நாங்கள் அவதானிக்கக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், தலைவி தனது கருத்தினூடாக, அதாவது தலைவி தன்னுடைய மனவருத்தத்தினை தோழியினூடாக, தோழி எவ்வாறு தலைவியின் மனவருத்தத்தினை அங்கு கூறுகிறாள், அதாவது தலைவி தன்னுடைய கருத்துக்களை கூறுவதற்குரிய ஒரு கருவியாக தோழி இங்கு சங்க காலத்தில் பயன்படுத்தப்பட்டாள் என்பது தெளிவாகின்றது. அந்த அடிப்படையில் இந்த பாடலில் நாம் அவதானிக்கக்கூடிய வினாக்கள், இந்த பாடலில் வரக்கூடிய வினாக்கள் என்னவென்று சொல்லி பார்த்தால், முதலில் இச்செய்யுளின் துறையினை குறிப்பிட்டு சுருக்கமாக விளக்குக. இந்த பாடலுக்குரிய துறை வரைவிடை வைத்து பிரிவார்க்கு தோழி கூறியது. அதாவது திருமணம் செய்யாது பொருள் நோக்கில் செல்லுகின்ற தலைவனுக்கு தோழி அதற்குரிய அந்த திருமணத்தின் அவசியத்தை எடுத்துரைப்பதாக இந்த பாடல் காணப்படுகின்றமை இந்த பாடலுக்குரிய துறையாக காணப்படுகின்றது. இச்செய்யுள் இடம்பெற்றுள்ள முதல் கரு உரி பயன்பாடு. இந்த செய்யுளில் இடம்பெற்றுள்ள முதல் கரு உரி பயன்பாடு என்பது சங்க காலத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ள ஒரு பண்புகளில், அக்கால இலக்கியங்களில் பயன்படுத்தப்பட்ட பண்புகளில் ஒன்றாக முதல் கருவுரி பயன்பாடு காணப்படுகின்றது. அந்த அடிப்படையில் இந்த பாடலுக்குரிய முதலாக இந்நில இந்த பாடலுக்குரிய நிலம் காணப்படுகிறது. அந்த அடிப்படையில் குறிஞ்சி நிலமானது இந்த பாடலுக்குரிய திணையாக காணப்படுகின்றது. கருப்பொருள் என்பது என்னவென உங்களுக்கு தெரியும். ஒரு பாடலில் பயன்படுத்தப்படுகின்ற பொருட்கள் அதற்குரிய கருவாக காணப்படுகின்றது. அந்த வகையில் திணை, பெண் யானை, யானை கன்று போன்றன இந்த பாடலுக்குரிய கருப்பொருளாக காணப்படுகின்றது. உரிப்பொருள் என்று சொல்லப்படுவது அந்த நிலத்திற்குரிய, இந்த பாடல் எந்த நிலத்தை சுட்டுகிறது, குறிஞ்சி நிலத்தை சுட்டுகிறது. அந்த குறிஞ்சி நிலத்திற்குரிய ஒழுக்கம் என்ன? புணர்தல் ஒழுக்கம். ஆகவே இந்த பாடலில் பயன்படுத்தப்படுகின்ற உரிப்பொருளாக புணர்தல் ஒழுக்கம் பயன்படுத்தப்படுகின்றமை சிறப்பம்சமாகும். இது புறம்பாக முதல் கரு உரி பயன்பாடு என்று கேட்கின்ற போது இவ்வாறான சீரிய விளக்கம் ஒன்று கொடுக்கப்பட வேண்டும். இதுவே இந்த பாடலில் பயன்படுத்தப்படுகின்ற சங்ககால இலக்கிய பயன்பா பண்புகள் என்று சொல்லி கேட்கின்ற போதும் முதல் கரு உரி பயன்பாடு இடம்பெற்றிருக்கின்றமையை சுட்டிக்காட்ட வேண்டும். அடுத்து இங்கு பயன்படுத்தக்கூடிய பிரதானமான ஒரு கேள்வியாக அமைவது என்னவென்று சொன்னால், இங்கு காணப்படுகின்ற அணிச்சிறப்புகள், தோழியின் மதிநுட்பம் என்னவென்று சொல்லி பார்க்கலாம். சங்ககால இலக்கிய பண்புகள் அவை என்பன இந்த பாடல், அதாவது சங்க இலக்கியங்கள் பற்றிய ஒரு கேள்வி வருகின்ற போது நாம் பிரதானமாக அவதானிக்க வேண்டிய வினாக்களாக இவை அமைகின்றன. அந்த அடிப்படையில் இந்த பாடலுக்குரிய அந்த அடிப்படையில் இந்த பாடலுக்குரிய பிரதானமான ஒரு கேள்வியாக தோழியின் மதிநுட்பம் விளங்குகின்றது. தோழியின் மதிநுட்பமானது இங்கு இரண்டு இடங்களில் பிரதானமாக எடுத்துரைக்கப்படுகின்றது. எங்கு என்று சொல்லி பார்த்தால், ஒன்று யானையை உட்பொருளாக காட்டுதல், யானையை வெளிப்படையாக காட்டி தான் கூற வந்த விடயத்தை அதனுள் பொதித்து வைத்திருப்பது ஓர் விடயம். இது வந்து தோழி ஒரு ஆணிடம், ஒரு தலைவியினுடைய, அவளும் ஒரு பெண் என்பதனால் அவளுடைய ஏக்கங்களை நேரடியாக எடுத்து சொல்ல முடியாத நிலையில் தனது தலைவியினுடைய மனக்குமுறலை எடுத்துரைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதனாலும் தோழி என்ன செய்கின்றாள்? உட்பொருளை வைத்து தலைவனிடம் உரையாடுகின்றாள். இது தலைவியினுடைய தோழியினுடைய ஒரு மதிநுட்பமாக காணப்படுகின்றது. அந்த வகையில் யானையை உதாரணமாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது எவ்வாறு நீங்கள் கூறுவீர்களாக இருந்தால், யானையானது தனது கன்றின் பசியினை தீர்க்கின்றது. தனது பயன்மிக்க பால் பொருந்திய முளைகளிலிருந்து தனது கன்றினுடைய தேவையினை, பசி தேவையினை தீர்க்கின்றது. அதே சமயம் தன்னுடைய தேவையையும் தீர்த்து கொள்கின்றது. அதுபோல தலைவனே உன்னை சார்ந்திருக்கின்ற தோழி தலைவியினுடைய தேவையையும் நீ நிறைவு செய்ய வேண்டும். அதே சமயம் உனது சுற்றத்தாரின் தேவையையும் நீ நிறைவு செய்ய வேண்டும். நீ பொருள் தேட செல்வது சரிதான், அதே சமயம் உன்னையே நம்பி இருக்கின்ற தலைவியின் தேவையை, திருமண தேவையை நீ நிறைவு செய் என்று சொல்லி யானையை உதாரணம் காட்டி கூறப்படுகின்றது. இன்னொரு உதாரணமாக இங்கு அவதானிக்கக்கூடியது என்னவென்று சொன்னால், ஒரு நன்றி மறந்த மன்னனை உதாரணம் காட்டப்பட்டிருக்கின்றது. ஒரு மன்னனானவன் தான் கெட்ட நிலையில் தனது நிலையானது தழும்பி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் பிரிதொருவரிடம் உதவி கேட்கின்றான், அவர்களிடம் ஆதரவு பெற்றுக் கொள்கின்றான். ஆதரவு பெற்று அவன் மகிழ்ந்த பின்னர் தனது அரசு கட்டிலானது மீளவும் கிடைக்க பெற்ற சந்தர்ப்பத்தில் அவன் தனது உதவியினை, தனக்கு உதவி செய்தவர் யார், அதற்குரிய நன்றி தான் பாராட்ட வேண்டும் என்பதனை மறந்துவிட்ட மன்னன் போல் நீ அமையக்கூடாது என்று சொல்வதோடு ஒரு கட்டளை பொருளாக அமையாமல் நீ அவளுக்குரிய நன்றியினை திருப்பி செய்வாயாக இருந்தால் உனக்கு மீண்டும் அவளிடமிருந்து நிறைந்த பலன்கள் கிடைக்கும் என்பதனையும் எடுத்து கூறுகின்றாள். அந்த பலன்கள் என்னவென்பதனையும் நாம் சுட்டிக்காட்ட வேண்டிய தேவை இங்கு உள்ளது. தலைவியின் அழகு மற்றும் நன்றி மறந்த மன்னனை உதாரணம் காட்டுதல் என்பவற்றினூடாக தோழியினுடைய மதிநுட்பமானது இங்கு புலப்படுவதனை அவதானிக்க முடிகின்றது. இது இரண்டு விடயங்களினூடாக நாம் அவதானிக்க கூடியதாக உள்ளது. ஒன்று, கன்றுதன் பயமுலை மாந்த முன்றில் திணைமுடி என்னும் பெருங்கண் நாட எனும் பாடல் வரியினூடாக முதலாவது உதாரணமும், இரண்டாவது தலைவியின் அழகு நலன் மற்றும் நன்றி மறந்த மன்னனை உதாரணம் காட்டுதல் என்பவற்றினூடாக இரண்டாவது உதாரணத்தையும் எடுத்துரைக்கலாம். நன்றி மறந்தமையாயின் எனும் பாடல் வரியானது இதற்கு மிகவும் சிறந்த உதாரணமாக காணப்படுகின்றது. ஆகவே நாம் இதில் அவதானிக்கக்கூடிய இன்னொரு விடயம் யாருடைய கூற்று, தோழி கூற்று என்பது உங்களுக்கு மிகவும் தெளிவாக விளங்கி இருக்கும். இங்கு பயன்படுத்தக்கூடிய இன்னொரு பிரதான கேள்வியாக இங்கு பயன்படுத்தப்பட்டுள்ள உவமை அணிகளின் பயன்பாடு. உவமை அணி கையாட்சி எந்த வகையில் இந்த பாடல், அதாவது கன்றுதன் பயமுலை மாந்த முன்றிற் என்கின்ற பாடலில் உவமை அணியானது எந்த வகையில் கையாளப்பட்டுள்ளது என்பதனை நாம் இங்கு அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. அதுவும் இரண்டு இடங்களில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. கன்றுதன் பயமுலை மாந்த மூன்றிற் திணைபுடியுண்ணும் பெருங்கண் நாட. மற்றது களிமயில் கலாவத்தன்னை இவள் என்கின்ற பாடல் வரியினூடாக இரண்டு இடங்களில் அணியானது கையாளப்பட்டுள்ளது. அதுவும் உவமை அணி கையாளப்பட்டுள்ளது. முதலாவதாக கன்றுதன் பயமுலை மாந்த என்கின்ற பாடல் வரியினூடாக எவ்வாறாக உவமை அணி பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதனை நாம் அவதானிப்போமாக இருந்தால், பாடல் வரியை கொடுத்துவிட்டு கன்றுதன் பயமுலை மாந்த தனது கன்று, அதாவது யானை கன்றுக்கு பால் ஊட்டியவாறு யானை தாயானையானது எவ்வாறாக முற்றத்தில் உள்ள திணையை உண்கின்றதோ அதுபோல் நீயும் உனது சுற்றத்தாரோடு சேர்த்து உன்னை நம்பி வாழும் தலைவியையும் காப்பாற்ற வேண்டும், அவளையும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என வலியுறுத்துவது இங்கு ஓர் உதாரணமாக காணப்படுகின்றது உவமை அணிக்கு. இரண்டாவதாக களிமயில் கலாவத்தன்னை, இங்கு அன்ன என்பது உவமை அணி என்பதனை வெளிப்படையாக எடுத்துரைக்கின்றது. அந்த வகையில் களிமயில் ஆரவாரம் மிக்க மயிலினுடைய தோகையை போன்ற இவளுடைய ஒளிமென் கூந்தல் உரியனவா உனக்கே, மென்மையான சீரிய கூந்தல் இருப்பதனாலும் தோழி என்ன செய்கின்றாள், உட்பொருளை வைத்து தலைவனிடம் உரையாடுகின்றாள். இது தலைவியினுடைய தோழியினுடைய ஒரு மதிநுட்பமாக காணப்படுகின்றது. அந்த வகையில் யானையை உதாரணமாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது எவ்வாறு நீங்கள் கூறுவீர்களாக இருந்தால், யானையானது தனது கன்றின் பசியினை தீர்க்கின்றது. தனது பயன்மிக்க பால் பொருந்திய முளைகளிலிருந்து தனது கன்றினுடைய தேவையினை, பசி தேவையினை தீர்க்கின்றது. அதே சமயம் தன்னுடைய தேவையையும் தீர்த்து கொள்கின்றது. அதுபோல தலைவனே உன்னை சார்ந்திருக்கின்ற தோழி தலைவியினுடைய தேவையையும் நீ நிறைவு செய்ய வேண்டும். அதே சமயம் உனது சுற்றத்தாரின் தேவையையும் நீ நிறைவு செய்ய வேண்டும். நீ பொருள் தேட செல்வது சரிதான், அதே சமயம் உன்னையே நம்பி இருக்கின்ற தலைவியின் தேவையை, திருமண தேவையை நீ நிறைவு செய் என்று சொல்லி யானையை உதாரணம் காட்டி கூறப்படுகின்றது. இன்னொரு உதாரணமாக இங்கு அவதானிக்கக்கூடியது என்னவென்று சொன்னால், ஒரு நன்றி மறந்த மன்னனை உதாரணம் காட்டப்பட்டிருக்கின்றது. ஒரு மன்னனானவன் தான் கெட்ட நிலையில் தனது நிலையானது தழும்பி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் பிரிதொருவரிடம் உதவி கேட்கின்றான், அவர்களிடம் ஆதரவு பெற்றுக் கொள்கின்றான். ஆதரவு பெற்று அவன் மகிழ்ந்த பின்னர் தனது அரசு கட்டிலானது மீளவும் கிடைக்க பெற்ற சந்தர்ப்பத்தில் அவன் தனது உதவியினை, தனக்கு உதவி செய்தவர் யார், அதற்குரிய நன்றி தான் பாராட்ட வேண்டும் என்பதனை மறந்துவிட்ட மன்னன் போல் நீ அமையக்கூடாது என்று சொல்வதோடு ஒரு கட்டளை பொருளாக அமையாமல் நீ அவளுக்குரிய நன்றியினை திருப்பி செய்வாயாக இருந்தால் உனக்கு மீண்டும் அவளிடமிருந்து நிறைந்த பலன்கள் கிடைக்கும் என்பதனையும் எடுத்து கூறுகின்றாள். அந்த பலன்கள் என்னவென்பதனையும் நாம் சுட்டிக்காட்ட வேண்டிய தேவை இங்கு உள்ளது. தலைவியின் அழகு மற்றும் நன்றி மறந்த மன்னனை உதாரணம் காட்டுதல் என்பவற்றினூடாக தோழியினுடைய மதிநுட்பமானது இங்கு புலப்படுவதனை அவதானிக்க முடிகின்றது. இது இரண்டு விடயங்களினூடாக நாம் அவதானிக்க கூடியதாக உள்ளது. ஒன்று, கன்றுதன் பயமுலை மாந்த முன்றில் திணைமுடி என்னும் பெருங்கண் நாட எனும் பாடல் வரியினூடாக முதலாவது உதாரணமும், இரண்டாவது தலைவியின் அழகு நலன் மற்றும் நன்றி மறந்த மன்னனை உதாரணம் காட்டுதல் என்பவற்றினூடாக இரண்டாவது உதாரணத்தையும் எடுத்துரைக்கலாம். நன்றி மறந்தமையாயின் எனும் பாடல் வரியானது இதற்கு மிகவும் சிறந்த உதாரணமாக காணப்படுகின்றது. ஆகவே நாம் இதில் அவதானிக்கக்கூடிய இன்னொரு விடயம் யாருடைய கூற்று, தோழி கூற்று என்பது உங்களுக்கு மிகவும் தெளிவாக விளங்கி இருக்கும். இங்கு பயன்படுத்தக்கூடிய இன்னொரு பிரதான கேள்வியாக இங்கு பயன்படுத்தப்பட்டுள்ள உவமை அணிகளின் பயன்பாடு. உவமை அணி கையாட்சி எந்த வகையில் இந்த பாடல், அதாவது கன்றுதன் பயமுலை மாந்த முன்றிற் என்கின்ற பாடலில் உவமை அணியானது எந்த வகையில் கையாளப்பட்டுள்ளது என்பதனை நாம் இங்கு அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. அதுவும் இரண்டு இடங்களில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. கன்றுதன் பயமுலை மாந்த மூன்றிற் திணைமுடியுண்ணும் பெருங்கண் நாட.
மற்றது களிமயில் கலாவத்தன்ன இவள் என்கின்ற பாடல் வரியினூடாக இரண்டு இடங்களில் அணியானது கையாளப்பட்டுள்ளது. அதுவும் உவமை அணி கையாளப்பட்டுள்ளது. முதலாவதாக கன்றுதன் பயமுலை மாந்த என்கின்ற பாடல் வரியினூடாக எவ்வாறாக உவமை அணி பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதனை நாம் அவதானிப்போமாக இருந்தால், பாடல் வரியை கொடுத்துவிட்டு கன்றுதன் பயமுலை மாந்த தனது கன்று, அதாவது யானை கன்றுக்கு பால் ஊட்டியவாறு யானை தாயானையானது எவ்வாறாக முற்றத்தில் உள்ள திணையை உண்கின்றதோ அதுபோல் நீயும் உனது சுற்றத்தாரோடு சேர்த்து உன்னை நம்பி வாழும் தலைவியையும் காப்பாற்ற வேண்டும், அவளையும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என வலியுறுத்துவது இங்கு ஓர் உதாரணமாக காணப்படுகின்றது உவமை அணிக்கு. இரண்டாவதாக களிமயில் கலாவத்தன்னை, இங்கு அன்ன என்பது உவமை அணி என்பதனை வெளிப்படையாக எடுத்துரைக்கின்றது. அந்த வகையில் களிமயில் ஆரவாரம் மிக்க மயிலினுடைய தோகையை போன்ற இவளுடைய ஒளிமென் கூந்தல் உரியனவா உனக்கே, மென்மையான சீரிய கூந்தல் உனக்கே உரியது என்று சொல்லப்படுகின்றது. அதாவது தோழி தலைவியினுடைய அழகு நலன் என்று கேட்கின்ற போதும் இந்த பாடல் வரியானது உங்களுக்கு உபயோகப்படும். அதே சமயம் உவமை அணி கையாட்சி என்று நோக்குகின்ற போதும் தலைவியினுடைய கூந்தலின் அழகினை விவரிப்பதற்காக அணிச்சிறப்பு எவ்வாறாக பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதனையும் நாம் இங்கு அவதானிக்க வேண்டும். அதாவது ஓர் ஆரவாரம் மிக்க மயிலினுடைய அகவுகின்ற தோகை வந்து ஒரு பெண்ணினுடைய, அதாவது தலைவியினுடைய கூந்தலின் அழகுக்கு உவமிக்கப்பட்டுள்ளமை இங்கு சிறப்பம்சம். ஆகவே இரண்டு இடங்களில் உவமை அணி கையாளப்பட்டுள்ளதனை நாம் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. அடுத்த இந்த பாடலுக்கே உரிய அடுத்த பிரதானமான கேள்வியாக விளங்குவது இறைச்சி பொருள். ஏனைய பாடல்களை விடவும் சங்க காலத்தில் காணப்படுகின்ற இந்த பாடலில் வெளிப்படையாக இறைச்சி பொருள் பயன்படுத்தப்பட்டுள்ளமை இந்த பாடலின் சிறப்பம்சமாக விளங்குகின்றது. இதற்காகவும் நாம் பயன்படுத்த போகின்ற பாடல் வரி கன்றுதன் பயமுலை மாந்த என்கின்ற பாடல் வரிதான். உட்பொருளாக ஒன்றை வைத்துக் கொண்டு வெளிப்படையாக இன்னொன்றை பற்றி கூறுதல், வெளிப்படையாக கூற வருகின்ற விடயம்தான் உட்பொருளை உணர்த்தி நிற்கும் என்பது இங்கு சிறப்பம்சமாக காணப்படுகின்றது. ஆகவே கன்றுதன் பயமுலை மாந்த பயனுள்ள தாயின் முளைகளில் பாலினை அருந்துகின்ற கன்றின் செயற்பாடானது இங்கு தலைவனுக்கு எடுத்துரைக்கப்படுகின்ற ஒரு அறிவுரையாக காணப்படுகின்றது. ஆகவே தோழி தான் கூற வந்த விடயம் தலைவியை திருமணம் செய் என்று கூறி தலைவனிடம் எடுத்துரைப்பதுதான் தலைவியினுடைய பிரதான நோக்கம். அதற்காக அவள் அந்த கூற வந்த விடயத்தை நேரடியாக எக்காரணம் கொண்டும் கூறவில்லை. ஆனால் இறைச்சி பொருளாக வெளிப்படையாக ஒரு விடயத்தை கூறினால் என்ன, உனது யானை கன்றானது தனது பயன்மிக்க முளைகளில் பாலை அருந்திக் கொண்டு தாய் யானையானது முற்றத்தில் காணப்படுகின்ற திணையை உண்கின்றது. இவ்வளவும் தான் தோழி கூறிய விடயம். இதனூடாக தலைவன் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம், யானையானது தாய் யானையானது எவ்வாறாக தன்னை நம்பி இருக்கின்ற கன்றினையும் காத்து கொண்டு தன்னையும் காத்திருக்கின்றதோ அதுபோலவே நானும் என்னை நம்பி இருக்கின்ற தலைவியையும் காக்க வேண்டும், அதே சமயம் என்னை நம்பி இருக்கின்ற எனது சுற்றத்தாரையும் காக்க வேண்டிய தேவை உண்டு என தனது கடமையினை உணர்வதற்கு தோழியால் கூறப்பட்ட கூற்றாக இந்த இறைச்சி பொருள் உபயோகம் காணப்படுகின்றது. விளங்குவது இந்த பாடலில் இருந்து தலைவி தலைவன் மிகுது மீது மிகுந்த காதலுற்றவளாக காணப்படுகின்றாள். ஆகவே இந்நிலையில் நீ உன் சுற்றத்தின் நன்மையை கருத்தில் கொண்டு தலைவியை விட்டு பிரியக்கூடாது. இதனை தோழி வெளிப்படையாக கூறவில்லை எனில் எவ்வாறாக அவனுக்கு அவனது கடமை உணர்வினை எடுத்துரைக்கின்றாள் எனும் கேள்வி எழுப்பப்படும் போது உங்களுடைய பதிலாக இருப்பது என்னவென்று சொன்னால், தலைவியான யானை கன்றினை உதாரணம் காட்ட வேண்டும். அதே சமயம் நீ தலைவியிடமிருந்து மிகுந்த நலன்களை பெற்றுக்கொண்டு விட்டாய், இனி தலைவியிடமிருந்து நீ பிரிந்து செல்லுதலானது முறையற்றதாகும். அது ஒரு நன்றி மறந்த மன்னன் தனது அரசு கட்டில் பெற்ற பின்னர் நன்றி பெற்றவர்களை மறந்தது போன்ற செயலாகும் என்று சொல்லி தலைவனை நேரடியாக திட்டவும் இல்லை, தலைவனை நேரடியாக வஞ்சிக்கவும் இல்லை. ஆனால் ஒரு கருத்தினை கூறி உட்பொருளை பொதித்து கூறுவதனூடாக அவளுக்கு கடமை உணர்வை எடுத்துரைக்கின்றாள். அடுத்து இந்த பாடலில் காணப்படுகின்ற சங்க இலக்கிய பண்புகள். இங்கு பிரதானமாக அவதானிக்க வேண்டிய கேள்வி, இந்த பாடல் மட்டுமல்ல, சங்க காலத்திலிருந்து எழுப்பப்படுகின்ற எந்த பாடலாக இருந்தாலும் எழுப்பப்படுகின்ற பிரதான கேள்வியாக சங்க இலக்கிய பண்புகள் காணப்படுகின்றது. அந்த வகையில் இந்த பாடல் யாருடைய கூற்று என்பது அவசியம். தலைவி கூற்று, தோழி கூற்று, தலைவன் கூற்றாக பல பாடல்கள் காணப்படுகின்றன. அந்த வகையில் கன்றுதன் பயமுலை மாந்தை என்கின்ற பாடல் யாருடைய கூற்றாக அமைகின்றது? தோழி கூற்று பாடலாக அமைகின்றது. தோழி கூற்று பாடலாக காணப்படுகின்றது. இது ஓர் அகம் சார்ந்த பாடலாக காணப்படுகின்றது. சங்க காலத்தில் புறம்சார் பாடல்கள், வீரத்தை பாடுகின்ற பாடல் காணப்பட்டது, காதலை பாடுகின்ற பாடல் காணப்பட்டது. அந்த வகையில் கன்றுதன் பயமுலை மாந்தை என்கின்ற பாடல் ஓர் அகம்சார் பாடலாக காணப்படுகின்றமை சிறப்பம்சம். மூன்றாவது, முதல் கரூரி பயன்பாடு பயன்படுத்தப்பட்டுள்ளது.
முதல் கருவுரி பயன்பாடு இங்கு பயன்படுத்தப்பட்டுள்ள பிரதானமான அம்சமாக காணப்படுகின்றது. இது ஓர் தனிநிலை செய்யுளாக காணப்படுகின்றது. அந்த வகையில் இவையாவும் சங்க காலத்து இலக்கிய பண்புகளாக நாம் இங்கு குறிப்பிடக்கூடியதாக உள்ளது. அந்த வகையில் இன்று நாம் சங்ககால இலக்கியங்களில் ஒன்றாகிய குறுந்தொகை இலக்கியத்தில் காணப்படுகின்ற சங்க கன்றுதன் பயமுலை மாந்த எனும் பாடல் பற்றியும் அதற்கான நிறைவான பொருள் விளக்கங்கள் பற்றியும் அதில் எழுப்பப்படுகின்ற வினா மற்றும் விடைகள் பற்றியும் தெளிவாக அவதானித்திருக்கின்றோம். அடுத்த வகுப்பில் அடுத்த பாடலுடன் சந்திப்போம். நன்றி.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.